Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த இன்ட்ரோலையே நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. மேம், ரெய்க்கின்னு என்னமோ சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிற மீதி எல்லாமே புரியுது, ஆனால் ரெய்க்கி வந்து நீங்கள் கிளாஸுன்னு சொல்கிறீங்க, கற்றுக்கணும்னு ஆசையாக தான் இருக்குது, பட் அது வந்து என்னன்னே புரியல, என்னன்னு புரியாமல் எப்படி கற்றுக்கிறதுன்றதே வந்து நிறைய சந்தேகம். ஸோ ரெய்க்கின்றதை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி நார்மலாக நம்ம வந்து இதை புதுசாக இந்த வார்த்தையை கேட்குறப்போ என்னெல்லாம் சந்தேகங்கள் உங்களோட மனசில் கேள்விகள் வருமோ அந்த கேள்விக்கு உண்டான ஆன்சர்ஸ் வந்து இந்த வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் எங்கே சான்ஸ் கிடைச்சாலும் ரெய்க்கி பண்ணுங்கள். நீங்கள் ரெய்க்கி உங்களோட லைஃப்குள்ளே கொண்டுட்டு வாங்க, அப்போ பாருங்கள் மாற்றங்கள் தெரியும். ஓகே, இப்போ ரெய்க்கினா என்னன்னா, இப்போ நார்மலாக நிறைய யோகா இருக்குது, மெடிடேஷன் பேட்டர்ன் இருக்குது, நம்மளை நாமே உட்காந்து மெடிடேட் பண்ணுறோம்ல. இப்போ மெடிடேஷன் பண்ணுறப்போ என்ன ஆகும்னா, நம்மளை நாமே ஹீல் பண்ணிக்குவோம், நமக்குள்ள சில விஷயங்களை சரி பண்ணிக்குவோம், நமக்குள்ளே வந்து மாற்றங்களை ஏற்படுத்துவோம். இந்த ரெய்க்கி என்ன பண்ணும்னா 2 in 1 benefits. இப்போ நமக்குள்ளேயும் சேஞ்சஸ் கொண்டுட்டு வரும். இது ஃபஸ்ட்டு சேஞ்சு. அதாவது நம்மளோட ஆரான்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து ஒரு 7 லேயர்ஸ் இருக்குது, நமக்கு 7 சக்ராஸ் இருக்குது. இந்த லேயர்ஸையும் சக்ராஸையும் ஹீல் பண்ணுறதுக்கு ரெய்க்கி சப்போர்ட் பண்ணும். அப்போது ஃபஸ்ட்டு நமக்குள்ளே இருக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்மளோட மைண்டு, நம்ம ஹாப்பியாக இருப்போம், நம்ம தெளிவாக இருப்போம், நம்ம நல்லா தூங்குவோம், நம்ம ஹெல்த்தியாக இருப்போம். ஒரு விஷயத்த வந்து சொல்கிறப்போ தெளிவாக சொல்லுவோம். ஒரு விஷயத்த வந்து அடுத்தவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லி புரிய வச்சு அதுக்குண்டான வேலைகள் வாங்குறது கிளியராக இருக்கும். உங்கள் மேலே இருக்க அட்ராக்ஷன்ஸ் அடுத்தவங்கக்கிட்ட பெட்டராக இருக்கும். இதெல்லாம் ரெய்க்கி மூலியமாக நமக்கு நடக்கும். இன்னொன்று ட்ரிபிள் ப்ளஸ் பாயிண்ட்னு ஒன்று சொன்னால் பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்கும். இது நம்ம கிட்ட மட்டும் இல்லாமல் நம்மளோட அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்குல்ல சில விஷயம். இப்போ மெடிடேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கிட்ட மாற்றத்தை உருவாக்குவோம். லா ஆஃப் அட்ராக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறோன்னா நம்ம கிட்ட மாற்றத்தை உருவாக்குவோம். இப்போ இந்த ரெய்க்கி என்ன பண்ணணும்னா 2 வேல ஒர்க் பண்ணும். நம்மக்கிட்டையும் மாற்றத்தை உண்டு பண்ணுவோம், நம்மளை தாண்டின நம்மளோட கண்ட்ரோலில் இல்லாத இருக்க விஷயங்களோட ஈர்ப்பையும் நம்ம பெட்டர் பண்ணிக்குவோம். இப்போ ஒரு பெரிய எஃபர்ட்ஸ் போட்டுட்ருக்கீங்க, ஆனால் என்ன இவ்வளோ எஃபர்ட்ஸ் போடுறேன், எனக்கு மட்டும் இது கிடைக்கவே மாட்டேங்குது, என்னோட பேர் மட்டும் லிஸ்ட்டில் வரவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி இருக்கப்போ அந்த லிஸ்ட்டில் நம்ம பேர் எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் வரல அப்படிங்கிறது அது அவுட் ஆஃப் கண்ட்ரோலில், நம்ம போய் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது இந்த பிளெஸ்ஸிங்ஸை உருவாக்குறதும் ரேக்கியில் இருக்குது. ஸோ 2 வே, நமக்கும் சப்போர்ட் பண்ணும், நம்மளை தாண்டி இருக்க விஷயத்த ஈர்ப்பையும் கொடுக்கும். இது ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்தது வந்து ரேக்கி நீங்கள் கற்றுக்கிறப்ப ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 4 பேரில் யாரோட ஆரா வந்து டாமினேட்டிங்காக இருக்கோ அவங்களோட வைப்ரேஷன் தான் அந்த வீட்டில் இருக்க எல்லா மனநிலைமையும் எல்லா மக்களோட மனநிலைமையும் கொடுக்கும். இப்போ 4 பேரில் ஒருத்தர் வந்து ரொம்ப அதிகம் கோவப்படுறது, அவர் சொல்கிறது தான் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, அவரோட தாட்ஸை மட்டும்தான் இந்த இடத்துல வந்து அப்ளை ஆகிறது, ரொம்ப இரிட்டேட்டடாக இருக்கிறது, பெரிய லவ்வை ஷோ பண்ண தெரியாமல் இருக்கிறது, அதாவது பண்ணலான்றது வேற, மனசுக்குள்ளே இருக்கிறது பண்ண தெரியாமல் இருக்கிறது. ஸோ அவங்களோட மைண்ட் செட்டு வந்து அந்த 4 பேர்த்துட்டையும் அதே பரவிடும். அதே ஒரு பரபரப்புலையே இருப்பாங்க, அதே ஒரு படபடப்புலையே இருப்பாங்க. இதே அந்த 4 பேரில் ஒருத்தர் ரெய்க்கி கற்றுட்டு அவங்களோட எனர்ஜி, அவங்களோட ஆரான்னு ஒன்று இருக்குது, அது நல்லா பாசிட்டிவாக டாமினேட்டிங்காக இருக்கப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அந்த வீட்டுக்குள்ளே எல்லாமே பரவும். அப்போ அந்த வீட்டில் எல்லாருமே ஹாப்பியாக இருப்பாங்க, எல்லாருக்கூடயும் அந்த சாந்தத்தை வந்து அப்ளை பண்ணுவீங்க. வெளியில் வந்து ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே வராங்கன்னா கூட நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன அட்வைசஸ், நீங்கள் பேசுகிற விதம் அவங்கள ஹீல் பண்ணும். இது வீட்டுக்குள்ளேயும் அப்ளை ஆகும், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் சரி, நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரி, ரெய்க்கி பண்ணி உங்களை வந்து நீங்கள் பாசிட்டிவாக வச்சிட்டீங்க, உங்களோட ஆரா பிரைட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் போகிற இடத்துல அந்த ஈர்ப்பு ரொம்ப பெட்டராக இருக்கும், ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ரெய்க்கி பண்ணிட்டீங்க, ரெய்க்கி கற்றுக்கிறீங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே லைஃப்பில் வராது அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். அப்படி ஒரு பாயிண்ட் யாராவது சொன்னாங்கன்னா அது கம்ப்ளீட்டாக தப்பு. பிரச்சனை வரும், பிரச்சனை இல்லாத யார் இருக்க முடியும்? நம்ம லைஃப் முடிகிற வரைக்கும் பிரச்சனைன்னு ஒன்று இல்லாமல்லாம் இருக்க முடியாது. ஸோ ஒரு பிரச்சனை வருதுன்னா நம்ம ரெய்க்கிக்குள்ளே இருக்கிறப்போ ரொம்ப ஷார்ட் டைமில் அதோட சொல்யூஷன் பார்த்து பார்த்து அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டே இருப்பீங்க. வீட்டுக்குள்ளே ஒரு பிரச்சனையா ஒரு நாளோ 2 நாளோ அவ்வளோதான். அந்த பிரச்சனை வந்து 3வது நாள் அந்த பிரச்சனை நடந்ததே தெரியாத மாதிரி வீட்டில் எல்லாமே சுமூகமாக நடக்க ஆரம்பிக்கும். இப்போ அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குன்றப்போ அது பெருசாக டிவோர்ஸ் வரைக்கும் போகிறது, பெரிய அடிதடி வரைக்கும் போகிறது, அது வந்து இந்த இடத்துல நடக்காது. அதுக்கு தான் ரெய்க்கி சப்போர்ட் பண்ணும். ஏன்னா ஒரு பிரச்சனை வந்து நம்மளோட லைஃப்பில் வருதுன்னா அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அதுலேருந்து சில விஷயத்தை நீங்கள் கற்றுக்குவீங்க. அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி ப்ராப்ளம் நம்ம பண்ணாமல் நம்ம எப்படி இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது நமக்கு நாமே வந்து அப்கிரேட் ஆகிட்டே இருப்போம். நமக்கு ஒரு தெளிவை கொடுத்துட்டே இருக்கும். இந்த தெளிவை கொடுக்கறதுக்கு ரெய்க்கி வந்து சப்போர்ட் பண்ணும். அதே மாதிரி அது வீட்லேயே இருந்தாலும் சரி, இல்லை உங்களை தாண்டி வேறு ஏதாவது லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, இதில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்குன்னா அதெல்லாமும் நீங்கள் ஹீல் பண்ணி கிளியர் பண்ணுவீங்க. ரேக்கியில் வந்து டோட்டலாக 5 லெவல்ஸ் இருக்குது. அதில் வந்து லெவல் 1 வந்து நம்மளை நாமே ஹீல் பண்ணிக்கிறது. நமக்கு மட்டும் யார் கற்றுக்கிறீங்களோ அந்த ஒரு பர்சனுக்கு மட்டும் ஹீல் பண்ணிக்குவாங்க, உங்களோட ஆரா கிளென்ஸ் பண்ணிக்குவீங்க. லெவல் 2ல் வந்து நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஹீல் பண்ணுவோம். அதாவது நம்மளை தாண்டி அடுத்தவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, வீட்டுக்கு, சாப்பாட்டுக்கு, தண்ணிக்கு, ஒரு சுச்சுவேஷனுக்கு, ஒரு பிஸ்னஸ்க்கு, பிளான்ஸ்க்கு, பெட் அனிமல்ஸ்க்கு, இந்த மாதிரி நம்மளை தாண்டி அடுத்த விஷயத்துக்கு ஹீல் பண்ணுறது லெவல் 2. இந்த மாதிரி லெவல் 3, லெவல் 4, லெவல் 5லாம் வந்து ரெய்கி ப்ரொஃபஷனலாக போகிறவங்க 4, 5 எல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இவ்வளோலாம் யோசிக்கவே வேணாம். லெவல் 1 மட்டும் உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்கோங்க. அந்த மிராக்கிள்ஸை உங்கள் லைஃப்பில் ஃபஸ்ட்டு பாருங்கள். அப்படி பார்க்குறப்போ தானாக உங்களுக்கு அந்த மாற்றம் வரையில் உங்களோட வீட்டில் இருக்கவங்க உங்களை கேட்கணும், கேட்க வைக்கணும். அதாவது இந்த வார்த்தைகளில் வந்து நீங்கள் எதுவும் பேசாமல் உங்களோட மாற்றத்தில் உங்களை சுற்றி இருக்கவங்க என்ன பண்ணுற, இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்க, என்ன பயங்கர தேஜஸாக இருக்கா அப்படின்னு உங்களை கேட்க வைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கே தெரியும், ஓகே இந்த ரெய்க்கி என்னமோ நம்மக்கிட்ட சூப்பராக வேலை பார்க்குதுன்ட்டு. அதுக்கப்புறமா பொறுமையாக லெவல் 2 போயிட்டு அப்புறமா நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஹீல் பண்ணுங்க. ஏன்னா நம்மளே நம்மளோட சக்கராசே ஒழுங்காக இல்லை, நம்மக்கிட்டேயே ஒன்றும் இல்லை அப்படின்னா நம்ம எப்படி அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது? இப்போ அடுத்தவங்க வந்து பசிக்குதுன்னு கேட்டாங்கன்னா நம்மக்கிட்ட முதல்ல இருக்கணும், வீட்டில் சாப்பாடு இருக்கணும், அப்போ தானே வாரி வழங்க முடியும். நம்மக்கிட்டேயே ஒன்றும் இல்லைன்னா எப்படி கொடுக்க முடியும்? அதே மாதிரி தான் நம்மளோட சக்கராசை ரெய்கி த்ரூவாக பேலன்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளோட லைஃப்பில் தேவையான விஷயங்கள் எல்லாம் அட்ராக்ட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தவங்களுக்கு தாராளமாக வாரி வழங்குங்க. அது வந்து உங்களுக்கு அந்த ஜாய் ஆஃப் கிவிங்லாம் அந்த போட் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிரும். ஸோ இதுதான் இதோட விஷயம். அதுக்கப்புறம் ரெய்கி வந்து எந்த மதம் பேஸ்டும் கிடையாது, ரிலீஜியஸ் பேஸ்டு கிடையாது. ஹிந்துஸாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டியன்ஸாக இருந்தாலும் சரி, முஸ்லீம்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த ஒரு கம்யூனிட்டி இருந்தாலும் சரி தாராளமாக கற்றுக்கலாம். இது யூனிவர்சல் எனர்ஜி, இது வந்து எல்லாத்துக்குமே பொது. இது ஒரு காமனான எனர்ஜி. ஒரு மெடிடேஷன் பண்ணுற மாதிரி இந்த ஹீலிங்கை வந்து யார் வேணாலும் ரிசீவ் பண்ணலாம், யார் வேணாலும் இதில் எக்ஸல் ஆகலாம். எப்படி வந்து இதில் நெக்ஸ்ட் லெவலில் ரேக்கிக்கு போக முடியும்னா அவங்களோட பை ப்ராக்டிஸில் தான் தாராளமாக போகலாம். ஸோ இது எந்த ஒரு ரிலீஜியஸ் பேஸ்டும் கிடையாது. லெவல் 1, 2க்கெல்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேடிஸ் வந்து பீரியட்ஸ் ஆகிறாங்கன்னா அப்போவும் பண்ணலாம், அதுவும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஸோ இந்த லெவலெல்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து எந்த டீச்சர், எப்படி ரெய்கி டீச்சரை சூஸ் பண்ணலாம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சிலர்கிட்ட வந்து ரெய்கி பற்றி நீங்கள் பார்க்குறப்போ, அவங்க சொல்கிறத கேட்குறப்போ உங்களுக்கு ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஈர்ப்பு கொடுக்கும். இந்த டீச்சர் நமக்கு சொல்லி கொடுத்தாதான், இந்த குரு வந்து நம்ம எடுத்தாதான் நம்மளோட லைஃப்பில் மாற்றம் வரும்னு உங்களுக்கே அந்த ஒரு ஃபீல் கொடுக்கும். அப்போ வந்து உங்களுக்கு எந்த இடத்துல அந்த ஸ்ட்ராங் கனெக்ட் ஆகுதோ தயக்கமே இல்லாமல் ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணிவிடுங்க. நீங்கள் ஒன்ஸ் அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா ரொம்ப அழகான மாற்றங்கள் லைஃப்பில் காட்ட ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் ரெய்கி. அதே மாதிரி இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் விஷயம் அப்படின்னா ரெய்கி நீங்கள் கற்றுக்கிறது ஈஸி தான், டக்குன்னு 3 நாளில் கற்றுக்குவீங்க. அதுவும் ரெய்கி கற்றுக்கிறதுக்கு எந்த ஒரு பெரிய நம்ம இது பண்ணி இருந்திருக்கணும், பயங்கர அறிவாக இருக்கணுன்ட்டுலாம் இல்லை. கான்செப்ட் புரிஞ்சாலே போதும். நீங்கள் தாராளமாக ரெய்க்கியை ரொம்ப சிம்பிளாக கற்றுக்குவீங்க. 7 வயசுலேருந்து குழந்தைங்க கற்றுட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் கற்றுக்குவீங்க. ஒன்ஸ் ஒரு 2-3 நாளில் கிளாஸ் முடிச்சிருச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராப்பராக டெய்லியும் உங்களோட லைஃப்குள்ளே இந்த ஹீலிங் எனர்ஜியை கொண்டுட்டு வரணும். அப்போ தான் அந்த வாழ்க்கையில் மாற்றம் பார்க்க முடியும். நீங்கள் ஒரு 3 நாள் கற்றுட்டா நம்ம எல்லாம் முடிச்சிட்டோம், நமக்கு இனிமேல் மாற்றம் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் கரெக்டு கிடையாது. ஸோ அதை கற்றுட்டு நீங்கள் டெய்லியும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களோட சக்ராஸ் ஹீல் ஆயிருக்கும்னு எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்கன்னா, அது உங்களோட லைஃப்பில் நடக்கிற மாற்றத்தில் தான் தெரிஞ்சுக்குவீங்களே தவிர நம்ம கற்றுட்டோம் நமக்கு அது ஹீல் ஆயிருக்கும் அப்படின்றதெல்லாம் இல்லை. நீங்களாக சொல்லணும், ஓகே எனக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு. நம்மளோட ரேக்கியோட ரிவ்யூஸில் பாருங்கள், எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, அவங்களோட ரேக்கியை வந்து கண்டினியூஸாக பண்ணுறவங்க தான் அந்த சேஞ்சஸை வந்து சொல்லுவாங்க. கண்டினியூஸானா 21 டேஸ் ஒரு தொடர்ந்து கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு பிரேக் நடுவில் நடுவில், ஏன்னா எல்லாமே வந்து நம்மளால் டெய்லியும் பண்ண முடியாது லைஃப் லாங்க்குள்ள. ஸோ நடுவில் எங்கேயாவது வெளியே போகிறீங்க, ஒரு பிரேக் வருது அப்படின்னா கூட திருப்பி திருப்பி அதை கொண்டுட்டு வர பாருங்க. ஸோ அது கொண்டுட்டு வரப்போ நீங்கள் இன்னைக்கு ரேக்கி கற்றுக்குறீங்க அப்படின்னா இப்போ இருந்து ஒரு 1 இயர் டைம் பீரியடுக்கு அப்புறம் உங்களோட ஸ்டேட்டஸ் பார்க்குறோம். ஸ்டேட்டஸ்னால் உங்களோட மென்டல் ஸ்டேட்டஸ், உங்களோட எமோஷ்னலி நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்றது, அதே மாதிரி உங்களோட ஹெல்த் வைஸ், உங்களோட ஃபினான்ஸ் வைஸ் எல்லாமே அந்த ஒரு வருஷத்தில் பெரிய ஷிஃப்ட்டை உங்களோட லைஃப்பில் கொடுத்துருக்கும். அதுதான் நீங்கள் ரேக்கியை ப்ராப்பராக பண்ணியிருக்கீங்க, ரேக்கி எனர்ஜியை ரிசீவ் பண்ணியிருக்கீங்க, உங்களோட சக்ராஸ் ஹீல் ஆகிட்டு இருக்குன்றதுக்கு ஒரு விசிபிளான எடுத்துக்காட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ ரேக்கி வந்து கற்றுக்கோங்க, உங்களோட வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வாங்க, பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இப்போ வந்து இந்த ஜான்வரி 2026 நம்ம ஜீல் ஹீலிங்கோட 6th anniversary. அதனால எல்லாருக்கும் ரேக்கியோட எனர்ஜியை கொடுக்கணும், ரேக்கி அட்யூன்மெண்ட் கொடுக்கணும், மேக்ஸிமம் மக்கள் அவங்களோட வீட்டுக்குள்ளே கொண்டுட்டு வரணும். ஸோ அப்படி கொண்டுட்டு வரப்போ ஒரு வீட்டில் 4 பேர் வந்து ஒவ்வொருத்தவங்களுமே வந்து அதை கவர் பண்ணுறப்போ நம்மளோட யோசிச்சு பாருங்க, கம்ப்ளீட்டாக நம்மளோட வீடு ஹாப்பியாக இருக்கும். நம்மளோட வீடு ஹாப்பியாக இருந்தால் அவங்க போய் வேலை செய்கிற இடம் ஹாப்பியாக இருக்கும், அவங்க செய்கிற பிஸ்னஸில் பெஸ்ட்டாக கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே குட்டி குட்டியாக பார்க்குறப்போ ஹோல் நாடே சந்தோஷமாக இருக்கும். ஸோ எல்லாத்துக்கும் அந்த மனசில் வந்து ஒரு அமைதி தன்மை வரும். இது ஒரு பெரிய ப்ராசஸ், பட் குட்டியாக நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரேக்கி கற்றுக்கோங்க. நம்மளோட 6th ஆனிவர்சரியில் 666 ருபீஸில் இந்த 1 மந்த்துக்கு மட்டும் 666 ருபீஸில் ரெய்கி வந்து கிளாஸஸ் இருக்குது. ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் ரெய்கி கற்றுக்கோங்க. ஜூமில் வந்து நம்ம டைரெக்டாக நம்ம மீட் பண்ணுவோம். நீங்களும் ஜூமில் வீடியோ கால் ஆன் பண்ணி நீங்கள் அட்டன் பண்ணணும். ஸோ நீங்கள் 2 பேட்சாக இருக்குது. ஏன்னா ஒரு பேட்ச் வந்து ஃபுல்லாகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் பேட்சும் வந்து போட்டிருக்கோம். ஏன்னா லிமிட்டடான பீப்புள்ஸ் தான் வந்து எடுக்க முடியும், நிறைய பேர் எடுக்க முடியாது. அதனால் ஒரு 2-3 பேட்சாக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கும் அந்த டேட்டில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட ரேக்கியை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் நீங்கள் கற்றுட்டிங்கன்னா என்னால் முடிஞ்ச ஒரு இது வந்து நான் இந்த சொசைட்டிக்கு கொடுத்துடணும் அப்படின்றது என்னென்னா, இப்போ ஒன்ஸ் ரேக்கி கற்றுட்டாங்கன்னா அதை கண்டினியூஸாக பண்ணுறப்ப தான் சேஞ்சஸ் வரும். பட் நம்ம ஹியூமன் பீயிங் டெண்டன்சி அதை அப்படியே நடுவில் வந்து பிரேக் பண்ணிவிடுவோம். எல்லாம் நல்லா இருக்கப்போ எனக்கு டைம் இல்லைன்னு நம்மளோட மைண்டு ஃபேக்காக சொல்லும், பிரேக் பண்ணிவிடுவோம். ஸோ அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, என்கிட்ட கற்றுட்டவங்க எல்லாருமே ஃபாலோ அப் குரூப்பில் இருப்பாங்க. மந்த்லி ஒன்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு ஃபாலோ அப் செஷன் கொடுத்துருவேன். அந்த ஃபாலோ அப் செஷனில் உங்களுக்கு வந்து இதெல்லாம் ஃப்ரீ தான். ஃபாலோ அப் செஷன்லலாம் எந்த சார்ஜஸ்லாம் கிடையாது. இந்த ஃபாலோ அப் செஷன் எதுக்காகனா, நீங்கள் தொடர்ந்து பண்ணுறப்ப மாற்றம் பார்க்கணும். ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் என்கிட்ட வந்து சொல்லணும் இந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்குன்ட்டு, அதுக்காக தான். ஸோ அந்த ஃபாலோ அப்பில் உங்களுக்கு ஹீலிங்கும் நீங்கள் உங்களுக்கு ரிசீவ் பண்ணுவீங்க. அப்போ ஹீலிங்கும் கொடுப்பேன், நீங்களும் செல்ஃப் ஹீலிங் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அப்போ உங்களால் வந்து திருப்பி எங்கே பிரேக் ஆனீங்களோ திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இது ஒரு பெரிய இதாக நான் எப்போவுமே இது வரைக்கும் நம்மளோட கிளாஸில் 7 இயர்ஸ் முன்னாடி இருந்து பண்ணிகிட்டு இருக்கவங்க எல்லாமே ஃபாலோ அப் செஷனில் இருக்காங்க. அவங்க வந்து அவங்களோட லைஃப்பில் ரொம்ப ரொம்ப பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டுருக்கு. ஸோ அந்த மாற்றங்கள் எல்லாம் பார்க்குறப்ப தான் இனிமேல் எப்போ புதுசாக வந்தாலும் சரி, எவ்வளோ நாள் ஆனாலும் ரீசெண்டாக வந்தாலும் சரி, அவங்களோட லைஃப்பில் சேஞ்சஸ் பண்ணியே காமிச்சிடணுன்றதுனால இந்த ஃபாலோ அப் செஷன் வந்து எந்த மாதமுமே இது வரைக்கும் விட்டதில்லை. கண்டினியூஸாக என்னால் முடிஞ்ச அளவு கொடுத்துட்ருக்கேன். ஸோ கற்றுக்கோங்க, ரேக்கி நல்ல சேஞ்சஸ் ஏற்படுத்தும். வாங்க நம்ம கிளாஸில் மீட் பண்ணலாம். இந்த ஆஃபரில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பெஸ்ட் ஆஃபராக நம்ம கொடுத்துருக்கோம். Thank you.